சின்ன புள்ள பயன் தான் வரும் அது என்னம்மா நீ இடுப்புல இருக்கிற கொஞ்சம் மேலவா அனக்கவுரு வரும் வரு சாத்துக்கடையில போய் என் பேர சொல்லி ஒரு பீடிய கட்டுக்கொண்ட அப்போ என்ன இது

போற பாத்தா, நம்ம இடத்துல இவன் கால் உருவம் போடுறா எடுக்கிற கொண்டு வரண்டா உனக்கு எனக்கு அம்மா பட்டு போல உடம்பு கை தொட்டு பாக்க துடிக்குது. ஏட மனசு ரொம்ப குளிர விட்டுட்டல்ல. அதானே வெண்ணીર உத்தரம். ஏய் பொண்ணுமா உனக்கு அவ்வளவு வீட்டுமரம் போச்சா? உன்ன அப்பா ரகமிச்சிரேன். அத்த ம் கோபால் என்ன கடக்குள்ள வந்து குடிச்சுட்டு போறேன். பரமோ ஆயால ஆரானோ

இங்கேயே பிறந்ததால என் தாய் பாசிய மறந்துட்டேன் இல்லேன்னா என் அத்த பொண்ணு அம்முவோட மலையாளத்துல தாலாட்டே பாடுவேன் அது நின்ட தலை எழுத்து அதர்க்கட்டும் பரமோ ஒரு வாரம் ஆயிடு எവിടെ போய் அவட அவன போய் எവിടെ நீ சும்மா இரு எங்க போனாலும் எந்த கொளப்பு சரிப்பட்டு வர மாட்டேங்குது ஓ அங்கனயோ ஒரு காரியம் செய்யடா இந்த இவர டீ கிளாஸ் கడుகு நான் மூணு வேளை சோரிடும் நான் என்ன அவளோ உன் பொண்ணு கடத்துல தாரியை கட்டி கல்லாவது தயிராயி பாலும் இல்ல வியாபாரத்துக்கு ஆளும் இல்ல இது பாலோடு போனவள் ஆளோடு வருது எந்த மோளே ஆரான ஒரு ஆறு முக இவரானோட்ட மறுவாதி ஓ

It's like. Uh... Mm. தூங்குறியா தூங்கு இப்போ மேலதாளம் இல்லாம உன் பொண்ணு தாலி கட்ட போற கலட்ட முடியுமா தாலிக்கு மறு ஏது கட்டுற கண்டுக்காத கட்டுற ஏ கண்டுக்காத கட்ட போறேன் இப்ப கட்ட தாலிய அக்கா உனக்கு போட குடுத்து வைக்கல ரெண்டு மூணு எதுக்கு கூடவே போட்டு வைப்போம் நாலு தாலி கட்டிட்டேன் காத்தால விழுந்து ஆசிர்வாதம் வாங்கிக்கிறேன் இப்ப வர்றேன்

நான் பரவால. எதவனா? ஆமா, உன்னை கொன்னிட்டா மறுபேச்சுடாய். ஏய் குட்டாத. ஆக்கி சேரன உடே என்ன கூட நடத்த சொல்றியா? அம்மா, இதெல்லாம் அம்மா, நீ தாளி இருந்தாலும் மோளோடதுடா. பரமு, என்ட அம்மு அருணா கவரு அருணா கவரு என்டா அம்முவி அம் எனக்கு எல்லாம் அறியும் நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் கட்டிக்கலாம் எடோ பரம் நீ எண்ட கல்லாபொட்டிய ஸ்நேகிச்சு நீ கல்லாபொட்டிய நோக்கி என் மோளை விட சுந்தரி ஆயிட்டு ஒரு பொண்ண நினைக்கி கல்யாணம் கட்டி வைக்கும் ஓ கதை அப்படி வருதா டேய் வாழ்க்க வாழ்க வாழ்க உணவு கல்யாணம் உண்டுன்னு சொல்லிட்டாங்கல்ல அன்னிகிட்ட இருந்து கையோடு ஓ அண்ணி அன்னியை தொடாதையடா எடுத்தோம் பா கல்ல <Gallap> பொட்டி <gitti> <filho>